வணக்கம். நான் தற்போது கடலூர் மாவட்டம் சிதம்பரம் அருகே தவர்த்தாம்பட்டு கிராமத்தில் ஸ்ரீ மகா பட்டுமாரியம்மன் ஆலயத்தில் 10 நாட்கள் உற்சவ திருவிழாவானது நடைபெற்று வருகின்றது. இந்த உற்சவ திருவிழாவின் இறுதி நாளான இன்று அம்மனுக்கு மஞ்சள் நீராட்டு விழா நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இதன் நேரல்களை நம் தமிழர் குரல் வாயிலாக நேரடியாக நம் நேரலில் காண்பித்துக் கொண்டிருக்கிறோம். வாருங்கள், நாம் அந்த நிகழ்வுகளை நம் தமிழ் குரல் வாயிலாக காண்போம்.
அனைவருக்கும் வணக்கம். தவர்த்தாம்பட்டு கிராமத்தில் ஸ்ரீ மகாபட்டு மாரியம்மன் ஆலயம் உள்ளது. இங்கு வருடாந்திரம் ஆவணி மாதம் 10 நாட்கள் அடங்கிய திருவிழா நடைபெற்று வந்து கொண்டிருக்கிறது. இன்று இறுதி கட்டமாக 10வது நாள் மஞ்சள் நீராட்டு விழா நடைபெற்று வந்து கொண்டிருக்கிறது. அனைவரும் மஞ்சள் நீரை ஊற்றி விளையாண்டு மகிழ்ந்து கொண்டு இருக்கிறோம்.
நன்றி.
ஸ்ரீ மகா பட்டுமாரி அம்மனுக்கு மஞ்சள் நீராட்டு விழாவானது நடைபெற்று கொண்டிருக்கிறது. இறுதி நாளாக 10வது நாள் மஞ்சள் நீராட்டு விழா நடைபெற்று வருகின்றது. இதில் உற்சாகமாக கிராம பொதுமக்கள் மஞ்சள் நீரை தெளித்து வருகின்றனர். அம்மன் சுற்றி வந்து பிறகு.